அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். யூரெத்ரல் ஸ்ட்ரிக்சர், அதாவது இது ஒரு விதமான சிறுநீர் அடைப்பு. இது எதனால் வருகின்றது, இது என்ன மாதிரியான பரிசோதனைகள் மூலமாக கண்டறிய முடியும், இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு நண்பர் தொடர்ந்து இந்த யூரெத்ரல் ஸ்ட்ரிக்சர் சம்மந்தமாக கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஃபோன் கன்சல்டேஷன்லேயோ ஒரு நேர்லேயும் ஒரு சில நண்பர்கள் இதை பற்றி கேட்குறதுனால இதுக்கான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த யூரெத்ரல் ஸ்ட்ரிக்சர் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சிறுநீர் அடைப்பு, கல் உருவானா என்ன ட்ரீட்மெண்ட், நம்ம நேச்சுரலாக என்ன பண்ணலாம், ப்ராஸ்டேட் கிளாண்ட் வீக்கிறவங்க நேச்சுரலாக என்ன மாதிரியான ரெமெடிஸ் பண்ணலாம் அப்படின்னு ஏற்கனவே ஒரு சில முழு பதிவுகள் பதிவிட்டுருக்கிறோம். அந்த பதிவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். எனவே பார்க்காத நபர்கள் அதை போய் பார்த்துட்டு இந்த பதிவுக்கு வாங்க. எக்ஸாக்டாக யூரெத்ரல் ஸ்ட்ரிக்சர் தான் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி டயக்னோஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த வீடியோ நேரடியாக நீங்கள் பார்க்கலாம். முதல்ல யூரெத்ரல் ஸ்ட்ரிக்சர்னா என்ன அப்படின்னா, யுரெத்ரா அப்படிங்கிறது நம்முடைய சிறுநீர் பையிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு துவாரம். இந்த துவாரத்தின் வழியாக தான் சிறுநீரானது வெளியேறி ஆண்குறிக்கு நமக்கு கண்டக்ட் ஆகுது. இதில் ஏற்படக்கூடிய இந்த துவாரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சதை திட்டு அல்லது ஒரு சதையினாலான ஒரு தழும்பு அல்லது சதை வளர்ச்சி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை நம்ம சொல்லலாம். இதனால் சிறுநீரகத்தினுடைய, அதாவது சிறுநீர் பையிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த துவாரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு தடுப்பு தான் யூரெத்ரல் ஸ்ட்ரிக்சர். இந்த துவாரமானது எந்த தடுப்பும் இல்லாமல் ப்ராப்பராக இருந்துட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த சிறுநீர் அடைக்கிறதோ அல்லது பல யூரின் நிற்கிறது இந்த மாதிரி எந்த சிம்டம்ஸும் இருக்காது. அதற்கு மாறாக ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பின்னாடி இந்த யூரெத்ரல் துவாரத்தில் அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த அடைப்பு தான் நம்ம யூரெத்ரல் ஸ்ட்ரிக்சர்னு சொல்கிறோம். இந்த அடைப்பானது கல்லடைப்பு கிடையாது. இந்த அடைப்பு வந்து ப்ராஸ்டேட்னால் வரக்கூடிய அடைப்பு இல்லை. இது அந்த துவாரத்தில் தானாக வளரக்கூடிய ஒரு வளர்ச்சி அல்லது சதை திரட்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வரும்போது என்ன ஆகும்னா அதோட பேட்டன்சி பாதிக்கப்படுது. அந்த இடத்துல ஒரு தடை ஏற்படும். சிறுநீர் ஈஸியாக வெளியேறதுக்கு அந்த இடத்துல தடை ஏற்படுறதுனால தான் உங்களுக்கு ஒரு சில அறிகுறிகள் தென்படும். ஸோ என்ன மாதிரியான யூரெத்ரல் ஸ்ட்ரிக்சரில் அறிகுறிகள் வரும் அப்படின்னா, நம்பர் 1 சிறுநீர் அடைப்பு. யூரின் போகும்போது யூரின் வர்ற உணர்வு இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா முழுமையாக யூரின் வெளியேறாமல் இருக்கும். ரெண்டாவது ஃப்ரீக்வன்சி, யூரின் போயிட்டு வந்ததுக்கப்புறமா திரும்ப யூரின் போகணுன்ற ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். மூன்றாவது ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட போஸ்ட் வாய்டல் ரெசிடியல் யூரின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது சிறுநீர் கழிச்சதுக்கு அப்புறமும் சிறுநீர் பையில் வந்து அதிகமான சிறுநீர் தேக்கம் இருந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் வெளியேறக்கூடிய பாதையில் தடுப்பு இருக்கிறதுனால முழு யூரின் வெளியேற முடியாது. சில நேரங்களில் வலி இருக்கலாம், யூரெத்ரல் எரிச்சலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டோடு நீங்கள் போய் ஒரு டாக்டரை பார்க்குறீங்க அப்படின்னா அவங்க எடுத்த உடனே பண்ணக்கூடியது அல்ட்ராசோனோகிராம் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி அல்ட்ராசோனோகிராம் பண்ணி பார்க்கும்போது ஏதாவது கல் இருக்கான்னு சொல்லி தான் பார்ப்பாங்க. கல், சிறுநீரக கல் இல்லை அப்படின்னா, ரெண்டாவது ப்ராஸ்டேட் வீக்கமும் இல்லை அப்படின்னா, யூரினரி இன்ஃபெக்ஷனும் இல்லை அப்படின்னா இதுதான் ஒரு டவுட்டாக வரும். அப்போ எப்படி யூரெத்ரல் ஸ்ட்ரிக்சர் தான் எப்படி நம்ம கண்டறிய முடியும் அப்படின்னா, ஒரு சில ஈஸியான பரிசோதனை மூலமாக கண்டறிய முடியும். ஒன்று, ஒரு கான்ட்ராஸ்ட் எக்ஸ்ரே எடுப்பாங்க. ஒரு டை வந்து உங்களுக்கு இன்ஜெக்ட் பண்ணிட்டு அதன் வழியாக ஒரு எக்ஸ்ரே எடுத்தாங்க அப்படின்னா அந்த டை சரியாக பாஸ் ஆகிருக்கா, எவ்வளோ தூரத்துக்கு டை போயிருக்கு அப்படிங்கிறது அந்த எக்ஸ்ரேல தெரியும். அதன் மூலமாக உங்களோட யூரெத்ரல் பேட்டன்சியை செக் பண்ண முடியும். அப்படி அங்கே தடுப்புகள் இருந்ததுன்னா உங்கள் டாக்டர் உங்களை டயக்னோஸ் பண்ணுவாங்க, உங்களுக்கு யூரெத்ரல் ஸ்ட்ரிக்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி.
ரெண்டாவது சிஸ்டோஸ்கோபி, அதாவது சிறுநீர் போகிறதன் வழியாகவே ஒரு ஸ்கோப்பி இன்சர்ட் பண்ணி அதன் மூலமாக உங்களுடைய யுரத்ராவோட பேட்டன்சியை செக் பண்ண முடியும். அது சிஸ்டோஸ்கோபி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி காமனாக ஒரு சில பரிசோதனைகள் மூலமாக உங்களுக்கு யூரித்ரல் ஸ்ட்ரிக்சர் இருக்குன்னு உங்கள் டாக்டர் கன்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ இதுக்கான ட்ரீட்மெண்ட் மருந்து மாத்திரைகள் மூலமாகவோ அல்லது சித்த ஆயுர்வேத மருந்துகள் மூலிகைகள் மூலமாக இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யூரித்ரல் ஸ்ட்ரிக்சருக்கு இதுக்குன்னு ஒரு தனி ட்ரக் ஆஃப் சாய்ஸ் கிடையாது. இந்த மருந்தை எடுத்துக்கிறதுனால அந்த இடத்துல சதை காணாமல் போயிடும், சதை கரைஞ்சிரும் அப்படின்னு எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. இதுக்கு ஒரு பர்மனெண்ட் சொல்யூஷன் நம்ம தேடணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று, உங்கள் யூராலஜிஸ்ட்டை சந்தித்து உங்கள் யூராலஜிக்கல் சர்ஜன் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறபடி நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறது தான் நல்லது. உள்ள டியூப் வழியாகவே டர்ப் அப்படின்னு சொல்லுவோம், டிரான்ஸ் யூரெத்ரல் பைலோகிராம் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு பைலோ பிளாஸ்டி மாதிரி பண்ணி உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த சதை திரட்சியை நீக்கி அதோட பேட்டன்சியை வந்துட்டு என்ஷூர் பண்ணுற ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் அந்த இடத்துல இருக்கிற தசை வந்து போதுமானதாக இல்லை, அங்கே எடுத்ததுக்கப்புறம் போதுமானதாக இல்லைன்னா வேறு இடங்கள்லேருந்து லேசான சதை எடுத்து அந்த இடத்துல கிராஃப்டிங் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த சர்ஜிக்கல் ஆப்ஷன் மட்டும்தான் இதுக்கு ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனாக இருக்க முடியுமே தவிர மருந்து மாத்திரைகளோ மூலிகைகளோ எடுத்துக்க கொள்ளும் பொழுது அந்த சதை திரட்சி அங்கேருந்து போகாது. என்ன சார் சொல்கிறீங்க, நீங்கள் நேச்சுரோபதி டாக்டர்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்களே அறுவை சிகிச்சை அட்வைஸ் பண்ணுறீங்களேன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நோயிலுக்கும் என்னென்னது தான் அதுக்கான ட்ரீட்மெண்ட் ரெஜிமெண்ட் ஜென்யூனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதனால தான் நம்ம இன்டகிரேட்டட் மெடிசன் பற்றி தான் நம்ம யூடியூப்பில் பேசுகிறோம், ஒரு தனி மருத்துவத்தை பற்றி நம்ம பேசுகிறது கிடையாது. உங்களுக்கு அதுக்கான விழிப்புணர்வு இருக்கணுன்றதுக்காக தான் இந்த சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன். அப்போது சர்ஜரி பண்ணால் மீண்டும் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் சர்ஜரி பண்ணால் வராது. ஆனால் வெகு சில நபர்களுக்கு ரொம்ப அதிக நாள்பட்ட ஒரு சில ஆண்டுகள் கழித்து மீண்டும் அந்த இடத்துல சதை வளர்ச்சி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதுக்காகவே நம்ம பண்ணாமல் இருக்க முடியாது. அப்படி நம்ம அந்த சதை திரட்சி அங்கேருந்து அப்புறப்படுத்தலை அப்படின்னா மீண்டும் மீண்டும் ஒரு சில நோய்கள் வரும். அதில் வரக்கூடிய நோய்களில் ஒன்று யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பழைய யூரின் தங்கி நின்றுட்டே இருக்கிறதுனால அதில் urinary tract infection, bladder infection வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பழைய யூரின் தங்கி நிற்கிறதுனால உங்களோட பிளாடர் திக்னஸ் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிளாடரோட திக்னஸ் அதிகமாச்சுன்னா அது இன்னும் பிரச்சனைக்குரியதாக மாறுன்றதுனால நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் urethral stricture நீங்கள் கண்டறிகிறீங்களோ டாக்டரோட அட்வைஸ் படி அறுவை சிகிச்சை பண்ணி உங்களோட பேட்டன்சி நீங்கள் என்ஷூர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, யூடிஐ ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வந்ததுன்னா அது கிட்னியோட இன்ஃபெக்ஷனாக மாறத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குன்றதுனாலையும் நம்ம யூரித்ரல் ஸ்ட்ரிக்சரை உடனடியான ட்ரீட்மெண்ட்டாக பண்ண வேண்டியது அவசியம். இது மட்டும் இல்லாமல் பேக் பெயின் வரும், அடிவயிறு வலி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில அட்வர்ஸ் சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக இருந்ததுன்னா regular day to day activity உங்களால் பண்ண முடியும் போகும். அதனால் ஒரு வாரம் டைம் எடுத்து ப்ராப்பராக நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். இதுக்கு வேறு ஏதேனும் மூலிகை மருந்துகளோ அல்லது நம்ம ஏற்கனவே சஜஸ்ட் பண்ண மாதிரி கல்லுக்கு சஜஸ்ட் பண்ண மாதிரி வாழைத்தண்டு ஜூஸ் குடிக்கிறது, நெரிஞ்சில் குடிநீர் குடிக்கிறது, மூக்கரட்டை குடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா இந்த பிரச்சனை குறையிறதுக்கு பதிலாக சம்டைம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் இந்த மூலிகைகளுக்கெல்லாம் பண்பு என்ன அப்படின்னா டயூரிட்டிக் எஃபெக்ட் தான். அதாவது சிறுநீர் பெருக்கியாக தான் செயல்படுது. இப்படி சிறுநீர் பெருக்கியாக செயல்படும் பொழுது சிறுநீர் அதிகமாக தான் ஃபார்ம் ஆகுமோ தவிர சதை வளர்ச்சி மாறாது. இது அதிகமாக ஃபார்ம் ஆச்சுன்னா என்ன ஆகும், ஏற்கனவே வர்றதுக்கு உண்டான பாதையில் பிரச்சனை இருக்கிறதுனால சிறுநீர் அதிகமாக ஃபார்ம் ஆகி பிளாடர் இன்னும் பெருசாகும், பிளாடர் இன்னும் வீக்கம் தான் வரும். சதை வளர்ச்சி வந்து இந்த மூலிகைகள் போயிட்டு நேரடியாக தடுக்கிறதோ அல்லது குறைக்கிறதோ கிடையாது. இது எப்படி வராமல் தடுக்கிறது அப்படின்னா ஒன்றே ஒன்று, யூரின் போகிறது. யூரின் வந்ததுன்னா சரியாக அவ்வப்போது யூரின் போகணும், யூரின் அடக்கி வச்சு போகிறத தவிர்க்கணும். இது வரதுக்கான காரணிகள் அப்படின்னா ஒரு பழைய இன்ஜுரி, எப்பயாவது இடித்த ஒரு இன்ஜுரி இருக்குது, ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, லோவர் அப்டாமனில் இடிச்சிருக்கிறீங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்ஜுரி, ஓல்டு இன்ஜுரி காரணமாக urethral stricture வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். சில நேரங்களில் அப்படி எந்த இன்சிடென்ட் இல்லாமல் urethral stricture தானாக ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம கை காலில் எப்படி மறு கட்டிகள், சதை வளர்ச்சி இதெல்லாம் வருதோ அதே மாதிரி யூரெத்ராலையும் இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே யூரெத்ரல் ஸ்ட்ரிக்சருக்கு ஜென்யூனான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அறுவை சிகிச்சை டாக்டர், அதாவது யூரோலஜிஸ்ட்டை பார்த்து அவர்களுக்கு சொல்லக்கூடிய இந்த ஸ்கோப்பி பண்ணி அதன் மூலமாக அதை நீக்கிறது தான் சரியான அணுகுமுறையாக இருக்கும். இது சம்மந்தமாக உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்டில் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் காலம் தாழ்த்தாமல் உங்கள் மருத்துவரை சந்தித்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சம்மர் ஆரம்பிச்சிட்டதுனால ரொம்ப மோஸ்ட் ப்ரிவாலண்ட்டாக என்ன நடக்கும் அப்படின்னா கிட்னி ஸ்டோன் வந்து அதிகமாக ஃபார்ம் ஆகுது. ஸோ இந்த சிறுநீரக கல் வராமல் தடுப்பதற்கும் மீண்டும் மீண்டும் சில நபர்கள் கிட்னி ஸ்டோன் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி அடிக்கடி ரெக்கரண்ட்டாக கிட்னி ஸ்டோன் வராமல் இருக்கிறதுக்கும் என்ன உணவுகளை நம்ம முக்கியமாக தவிர்க்க வேண்டும் அப்படின்னு தான் முதல்ல பார்க்கணும். ரெண்டாவது, என்ன மாதிரி உணவுகளை ரெகுலராக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த ரெண்டு பார்ட்டாக பிரித்து இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.